நீ அப்படியே எல்லா பணமும் ஓடிறாங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்துடுறோம் பார்த்தீங்கன்னா நுங்கு வெட்ட தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாம் தொட்டுக்கம் வச்சு அறுக்குறாங்க பாருங்க. பாருங்க, இது வரண்டா இருடா.
ஏய், அங்கதான் அங்கதான் பணம் நீ ஓடிக்கிறேன்.
ஏய் என்னடா அவனுக்கு வருத்தம் கட்டி சாப்பிட்டு போறீங்களா எல்லாத்தையும்?
பாரு, அப்படிதான் பண்ண போறானுங்க.
டேய் மோகனே இங்க வாயா, மோகனே இங்க வாயா, மோகனே ஏ மோகனே இங்க வாடா,
ஏய்
மோகனே இங்க வாடா. டேய் ஏய் இங்க வாயா,
இன்னும் யாருமே துண்ணாங்க.
இங்க வா, இங்க வா. இல்லை இங்க வா, ஒரு நிமிஷம். சாப்பிட்றது பேசல, இங்க வா. யா எல்லார்கிட்டையும் சொல்று போ.
யாரும் அசிங்கமா பேசாதீங்க. டேய் யாருடா சந்தோஷம்டா.
வேறு மொட்டா யாரும் துண்ணு கூட சொல்லிட்டு நீ துண்ணுங்கிற இங்க
அசிங்கமா பேசாத.
சரியாகுதா?
சரி புத்தகத்தை பணம் வந்துட்டு.
அவன் கஷ்டப்பட்டு அங்கே அறுக்குறானுங்க, வச்சு நாக் அவுட் பண்ணுறானுங்கப்பா. ரைட் லைவ்ல வந்துடுறதா? ஏய் ஏய் என்ன பண்ணுறா? என்ன காதுல அது வரையும் லவ் பண்ணுறான் போல இது. நீ லைவ் போட்டுக்கிறியா இன்ஸ்டாலா?
அதில் வருவாங்க.
சரிதான், என்ஜாய்.
கீழே கீழே இறங்கிட்டு அவங்க படம் தாத்தா செத்து போயிரு அப்படியே. சிக் வேற என்ன போல என்ன செத்து போறான்.
ஆ ஆ ஆ ஓகேடா. ஒன்று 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 அப்படியே அப்படியே ஸ்ரா, அப்படியே ஸ்ரா, இன்னும் ஒன்று அப்படியே ஸ்ரா, அப்படியே ஸ்ரா.
அப்படியே எடுக்க எடுக்க.
சரி
போய் சாப்பிடாம காலி பண்றானோ சத்தியமா போயிடு. அவன் காலி பண்றானோ. இப்படியே போட போற வெளியே, இப்படியே போற வெளியே. நான் கூட அன்றானுங்க.
ஃபோன் கேட்டான், ஃபோன் கேட்டு வந்த யார் எத்தனை பேர் வந்துடா லைவ்ல?
அப்படியே போல செத்து போயிடும்.
ஏய் இப்போ தான் போனானுங்க, 10 பேர் வந்தாங்க, போயிட்டாங்க
ஏய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல வேண்டியதுதானே.
போயிட்டாங்க.
நீ எங்க கேட்டிங் கேட்டிங் வரவங்க சொல்லுவான்.
யூடியூப்பில் போயேன். உன் ஃபோன் எங்க? உன் ஃபோன் எங்க?
என் பொண்ணு வீட்டுல இருக்கு.
அவன் புசத்து ஃபோன் எடுத்து வாங்க.
லைவ் எப்படி வரான்?
எத்தனை பேர் பாக்குறாங்க?
இல்லை
நேரம் ஆகி தும்பு
என்ன அது லைவ் வருது?
ம்
எப்போல்லாம் நல்லா இருக்குதா?
ஏய் என்ன பேசுறதுலாம் வருது?
ஒண்ணு கூட அடியில 3 5 ரூபா தட்டினா அருமையா இருக்கும்.
கோபுர இதேதான் இதே பணங்க தான்.
இதா
கோபுரம் மேல
இந்தா ஏ புசத்து ஃபோன் வந்து லைவ்ல வர சொல்லலாம்.
புத்தகத்தை நான் சொன்ன முட்டிக்குது.
இதோ பாரு. இதே மாதிரி
ஏய் ரோஹிதா இங்க சரி நுங்குடா. ஏன்னா பெரிய கொம்பு கட்டணும் போல இதுல.
என்ன அது ஒன்றும் கட்டிடலாம். அப்படியே சரி பச்சை. இதோ கூட பாரு.
இதா
இதோ பாரு. உள்ள
ஏய் இது கடுக்காடா இது.
கொட்டகா.
ஏய் கடுக்காடா.
ஏ கடுக்கா இது நல்லா இருக்குது பாரு. நீட் நீட்டா இருக்குதா?
ஆ டேய்
ஏய் நம்ம வீட்டாண்ட
என்னடா பாயங்களா என்னை இப்போ ஏற விடலன்றீங்க. ஏய் புசத்து ஏறா புசத்து.
ஏ சின்னவங்க தானே ஏறி அப்படியே கோரையெல்லாம் வெட்டு.
ஏய் என்னால் ஏற முடியாதுடாப்பா. எப்படி மாட்டிஷா? ஏதா அதை எத்துடானாதான் கொம்பு வந்தா பிரச்சனை இல்லை. அந்த கொம்புல கட்டுருங்க அப்படியே அவுத்து அவ்வளோதான். ஏய் கட்டலாம்டா அவுத்து கட்டலாம்டா. டேய் கட்டலாம்டா அத்தாடா. ஏய் புசத்து ஃபோன் எங்க? ஃபோன் யார்? சஞ்சய் எங்க? புசத்து ஃபோன் எங்க சஞ்சய்? அது யார் ஃபோன்? ரோஹித்துதா? ஏய் புசத்து ஃபோன் கூடா. ஏய் புசத்து ஃபோன் குடுறா.
டேய் ரெண்டே பணம் தானே துண்டா செருப்பால அடிப்பா. ரெண்டே பணம் தான் சாப்பிட்டேன் நானு.
டேய் வயிற்று கட்டுனுக்குறா இங்கிலீஷ்ல. ஏய் எங்கடா? ஏய் ஏய் எந்த பைக்கில் இருக்குதா?
பாக்கெட்ல
கொடு.
ரெண்டே பணம் தான் சாப்பிட்டேன்.
ஏய் நீ யாரோ நம்ம போடலாம்.
நீ யாரு புசத்து? நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன். பாஸ்வேர்டு மட்டும் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க
ஹாய் ஃப்ரெண்ட்.
என்ன?
நுங்காருக்கு வந்துடும். ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்க நுங்காருக்கு வந்துடுறோம்.
ஏய்ப்பா இது காட்டுறா. இது ஆ எத்தனை ஃபேஸில் கேக்குவா?
ஹாய் ஃப்ரெண்ட், நுங்காருக்கு வந்துடும்.
ஏய் காமெடி பண்ணாதடா டேய்.
பாருங்க பாருங்க, நாங்க அறுத்துட்டோம். பாருங்க நுங்கு மாட்டிட்டோம், அரங்கு வேணாம். பாருங்க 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 பாருங்க. ஏய் ஏய் போட, அவ்வளோதான் நம்மளால. ஏய் நுங்கு மேல நம்ம
ஏய் ஏய் நீ மேல கையை விட்டுருங்க, கையை விட்டுருங்க.
ஏய் ரோட்டில் எடுத்து வந்து லேடிஸ் வந்துடுவாங்கடா. அதோட அது கடிக்கவே கடிக்காது.
ஏய் டேய் அப்படியே போய் போட்டாங்க.
ஏய் ஏய்
டேய் ஏய் நுங்கு தெரியுது.
இதோ வர்றாங்க டேய் போட்டான்டா இவன்.
டேய் இரு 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 இரு, நம்மளுக்காக போட்டுக்கலாம் கம்முறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏய் இங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையா எடுத்துட்டேன்.
ஏய் எத்தனை போ எத்தனை போ எத்தனை போ எத்தனை போ.
ஏய் ஏய் வெளியே ஏய் வெளியே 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 வெளியே
ஏய் போய் சாப்பிட்டு வந்தாருலாம்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியே வெளியே.
சாப்பிட்டு வந்தாருலான்ட்டேன்.
ஏய் இருடா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குடா. மோனே இங்க காமிச்சல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும்
எங்க இருக்குது? எட்டவே இல்லை.
என்ன ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க நீங்க?
நீங்கள் தான் வயலூர் ஆலமாத்தாண்ட வந்துக்கிறோம்.
ஏம்பா இங்க இருக்கிறவங்களுக்கு அப்படி பண்ண மாட்டாங்களா?
நீ அங்கிருந்து வந்து எல்லாரும் அறுத்துட்டு வந்துக்கிறாங்க குழந்தைங்களாம்.
ஆ அடுத்தது இது யார் வேணா அறுத்து சாப்பிடலாம் தானே? இங்கே இருக்கிறவங்களுக்கு தானே இது? எல்லாருக்கும் தானே?
ஆமா, வீட்டு கைனிக்கார வச்சுக்கிற மரம் தானே இது?
இது கைனியா?
கொசு மரமா இதெல்லாம்?
இது கைனியா இது?
ஆமா, மொத்தம் கைனிக்கார வச்சுக்கிட்டு தான்.
எவ்வளோ நாளா எடுத்துன்னு கிடக்குறேன், அப்போலாம் வந்து யாருமே கேட்கல. இப்போதான் கேட்குறீங்க.
நாங்களாம் இன்னைக்கு தான் வந்து தொட்டுக்க பார்த்தீங்கன்னா.
ஆள் இல்லை யாரும்.
கேட்டா வாயால கேட்டு போயிருந்தா இதுவே சொல்லி கேட்டா உங்களுக்கு நேரத்துக்கு எங்களுக்கு ஒன்றுமே யாரும் தெரியுது.
இல்ல இல்ல, ஊரா வீட்டு மரம் தான் இது, கொசு மரம் கிடையாது. நீ வேணா யாரும் வேணாலும் கேளு. அவங்க யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கேட்கல. கொசு மரம்லாம் கிடையாது, எல்லாம் கைனி மரம் தான்.
இது கைனியா இது?
ஏய், இன்னும் சாவ வச்சுருவேன்.
போய் என்னடா
போயா போயா உங்க
அப்போனா திருட்டு நுங்குடா டேய். என்னடா அப்பா எப்படி சாப்பிட்றீங்க? எங்க
உயுது உயுது நிறைய உயுது.
இது லைவ்டா? இது அப்படிதான் இருக்கும்.
இந்தா நல்லா சாப்பிடலாம்.
விக்கி ஃபோன் பண்றேன்.
எந்த விக்கியா?
நம்ம விக்கியா? ஹலோ சொல்றா.
ஏ விக்கி லைவ்ல வர சொல்றேன். பணங்க எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லு.
பணங்காக்கியா சுடுகாட்டல?
நம்மளாம் லைவ்ல வந்து பார்க்க சொல்லு.
சாப்பிட்டு வரலாம் ப்ரோ. அதாவது டயர்ட் ஆயிடுச்சு.
ஏய் இரு, நாங்கள் சாப்பிட்டு வந்துடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நுங்கு சாப்பிட்டு வந்துடுறோம். பச்சை
ஏய் பிரவீனா வந்துரு, ஆன்ல வீடா.
கணத்துக்கு அவன் போறாங்க. சரி சரி.
டேய் இங்க என்னடா மானாவாரியா போட்டு வச்சுக்கிறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நுங்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நொங்கு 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 நொங்கு.
இது எம்மா சின்னதாக இருக்குது, இதுல எப்படி இருக்கும் தெரியுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு நொங்கு நொங்கு.
ஏய் நந்தா, நந்தா
என்ன கதை இதுடா?
கட்டி கொடுக்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ பிரவீனா உன் ஃபோன் கூட
ஏய் என் ஃபோனில் வந்து போயிட்டேன்.
வந்துலாம் போகக்கூடாது.
என்னத்தா
ஏ பிரவீனா ஃபோன் கூடா, உன் ஃபோனு கூட நான் பார்த்துறேன்.
ஏய் இரு இரு போகிறேன். இரு இரு, நுங்கு அறுத்துட்டு வரேன் இரு.
சரி பரவாயில்ல.
இந்த நுங்கு
கட்டி கொடு. ஏய் ஒன்று என்ன சாப்பிடுங்க? என்ன பண்ண போறேன்?
இந்த மூணு போதும் எனக்கு.
சரி ஃபோன் குடுறா டேய், ஃபோன் குடுறா
தள்ளுறா, எனக்கு மூணு போதும்.
டேய், ஃபோன் குடுறா டேய்.
ஏய் வாட் லைவ்ல இருக்குதா? அது கத்திங்க, அது மாதிரி வச்சு விட்டுணுமா? சரி விடு, வச்சிடுறேன்.
I know.
பிரவீன் தெரியா?
ம்
அப்படியே வச்சிரு. டேய் டேய் மானாவாரியா ஒதுக்காத பணங்க எருமை மாடியா.
ஏய் கத்தி, அந்த கத்தி காணா.
அது தெரியாது. இந்த
ஆ கைட்டா வந்து ஓடிலாம் என்னடா இது?
நிக்க வேலை நிக்க அது ஏற்கனவே அப்படிதான் இருக்குது.
10,000 ரூபாய் இதில் பணம் அது வந்துருந்தது.
அரித்துரு இந்த கத்தி விடு.
அவன் அந்த பணம் எடுத்துக்கோ.
சூப்பர் கத்தியை விட்டு அந்த கத்தி.
ஏய், இந்த கத்தா சூப்பரா இருக்கும். வச்சு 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 தான்.
ஏய் நான் வச்சு வச்சுக்கிறேன்.
ஏய் கத்தி குடியா.
இது கைனியாடா ரோஹித்தே? கைனிலாம் கிடையாதுடா. கைனி கல்லுகளை வரைக்கும் கைனியா.
ஏய் கல்லெல்லாம் இருக்காது, கையில கிடையாது இது.
ஆ
கதை நூறு எனக்கு எடுத்து அது.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கையில இருக்கும்.
பாரு.
ஏய் அதெல்லாம் கையில இருக்கும்.
டேய் அந்த சின்ன காய் எல்லாத்தையுமே நுங்கு இருக்குண்ணா அதில். டேய்
ஏய் கத்தி விடுங்க. ஆ ஃப்ரெண்ட் கத்தி விடுறா பையன்.
இப்போ நான் வீடியோ போடலன்னா இந்நேரத்துக்கு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்ருவேன். கொம்பை அவுத்து அதில் கட்டுங்கடா கொம்பை
டேய்
சரி டேய் அமைதியா வாடா.
தொட்ட.
கொள்ள நல்லா தான் இருக்குது.
ஏய் ஏய் அருணா,
அப்புறம் இதே இருக்கும்டா.
ஏய் அருண்.
எவரு அந்த குட்டி குட்டி பழங்கள்லாம் சூப்பராக இருக்கு.
நான் மொத்ததா
பெருசு பெருசா ஆசைப்பட்டுனா மயிரா தான் போவேன்.
அந்த கீழே இருக்குது நல்லா பெருசு பெருசா இருக்குது.
டேய் குரா சந்தோஷ் ஸ்டெப்னே ஒரு பணம் குரா இல்ல உன்னா
ரெண்டு கட்டி எடுத்து வந்தீங்களா அப்படியே சாப்பிடுங்க.
அங்க வச்சுறானுங்க அவனுங்க போயிட்டு மாட்டான். ஏய் குரா சீனு காட்டினா நீங்க பண்ணி.
இங்க அதிகமாக பேச லைவ் போகுது.
ஏய் எப்படா ரோஹித்தா உனக்குள்ள இவ்வளோ திறமையா?
ஏய் அது நானும் அது
கத்தி எங்க கத்தி அது முன்னாடி கத்தி அது கூடயா? ஏய் நந்தா கத்தியை தயார் நந்தா.
எங்கடா 3 பணங்க வச்சிருந்தான்.
மொத்தம் அறிஞ்சு வச்சுக்கிறோமே.
டேய் சந்தோஷ் கத்திக்கிறேன் அத்தை
டேய் ஏய் ஏய் டேய் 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 இங்கே பாரா,
ஆனா
குரா டேய்
எல்லாம் அங்கே இருக்க இங்கே போட்டு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் கத்தி காட்டுங்க சும்மா இருக்க டைமிங்கில். அதெல்லாம் பணம் இருக்காதுன்னு நினைக்கிறியா?
ஏய் எல்லாத்தையும் பணம் கரைங்க
நீங்க உடனே பார்த்தேன்.
ஏய் அதெல்லாம் வச்சு சாப்பிடுடா.
இங்கே கத்தி எடுத்துன்னு வந்துடுங்க. ஆ மானாவாரியாக துண்டுறானுடாப்பா அவனுங்க.
ஏய் என்ன பேசுறதுலாம் இப்பதான் வருது.
டைமிங் லேட்டாக வரும்டா.
ஒன்றும் சரி.
எங்க செத்து வாங்கிட்டியா? நான் கொடுக்காத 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 எது
உமால கத்திக்க என்ன செருப்பால இருப்பேன் சத்தியமா.
ஏய் ஏய்
டேய் குழந்தை பசங்க அப்படிலாம் பேசாதடா, பார்த்தா அசிங்கமா பண்ணுவோம்.
ஏய் அவ்வளோ அடியில் ஏன் அறியுற நீ? மேலே தண்ணி அடியில் எரிஞ்சு பொத்த நிற்கி விட்டு கிடக்குற
மேல நுங்கு அடிலுக்குடா.
மேலாட்டம் அறியணும்.
தண்ணி மீன் மற்ற மேலே ஆட்டம் ஆடுறாண்ணா
என்னடா நம்ம இறக்கலாம்.
பாரு மேலே அஞ்சு எப்படி இருக்குது புறா
ஏய் நீ சாப்பிடலையா? நீ வீடியோ போட்டு எடுக்கிறா.
ஆமாம் எனக்கு தான்டா முக்கியம்.
ஏய் கத்தி விடுறா, கத்தி விடு. ஏய்
மழை இதுக்கு மேலே ஹரக்க வேலை வச்சுக்கோங்க. எங்க பக்கத்து எடுக்கிற வேலை வச்சுக்கணும். அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
அப்புனா அந்த சின்ன
எங்கிட்ட கத்தி கலனி முடியலப்பா. இருங்கடா போய் கொஞ்ச நேரம்.
உடங்கிடா.
ஏய் சஞ்சய், அந்த கத்தி, சஞ்சய் அந்த கத்தி விட்றா சஞ்சய்.
அருமையாக வச்ச மாதிரி சஞ்சய் நான் அப்படி அரிஞ்சு
கத்துக்குடா.
இந்தா
எகிரிதுரா குசலண்ணா அந்த கட்டி எப்படியா
நல்லா இருக்கும் தண்ணி மூஞ்சில ஊத்திக்கோ.
இல்லை இல்லை ஆஃப்லாம் ஆகுது.
சவுண்டு தான் கேக்குது சுசுன்ட்டு. இவர் மொத்தத்தையும் இவர் உடச்சு வைக்கிறாரு, எல்லாம் துண்ணு போறானு தூக்கி போய் இப்போ எல்லாத்தையும் எடுத்து போயிடுவானுங்க
ஏய் கம்முனு லாஸ்ட்ல சாப்பிடலாம் அங்க போய்.
போய் நீ ஓட்டுறா, நம்ம சாப்பிடலாம்.
இப்போ. அவர் மடியில் கட்டுது. எங்க தனியாக எடுத்து போகலான்னு பிளான் போடுறியா?
ஐ, இது மாதிரிலாம் பணம் கொத்த ஒரு பணம் கிடைக்காது உனக்கு. நீ எத்துமா, நீ எத்துமா, எத்துமா, எத்துமா.
கத்தி இல்லாமலா போடுவா.
ஆ, கத்தி எத்துமா, எத்துமா.
ஏய் இருக்கிறத வந்து துண்டுறா வாடா.
கத்தி விடு, கத்தி விடு. ஏய் அடி விடுறான்டா.
அங்கே போனால் யாரும் அஞ்சு கூட தர மாட்டானுங்க.
போய் எடுத்து ப்ரோ.
ஏய் கத்தி விடு அடி. கத்தி விடு புத்தகனா.
நந்தா, எனக்கு நந்தா நீ அடிக்கிட்டு போறா.
கத்தி விடு அடி சந்தோஷா.
சரியா
ஆ வேணா.
எல்லாத்தையும் அத்துட்டுப்பா. நீங்க துண்டிங்க நானே போச்சியா?
அது ரொம்ப வருஷம் வந்துட்டாதான்.
டேய் கத்தி போடா சந்தோஷம்.
டேய் என்னடா இவன் சாத்து தூக்கி அடிக்கிறான்.
டேய் வாங்கடா.
அது வாரம் போய் சாப்பிட்றா. டேய் உண்மையத்தில் உங்க சாறு தான் சாப்பிடணும்.
ஐயோ
மாமா நான் மாமா நீ
என்ன நின்று கடுக்கிறா?
கத்தி
ஏய் அஞ்சு கொடுக்குறோம் ஒரு ஆள். என்ன நல்லா சாப்பிட்டீங்கன்னா அஞ்சு அஞ்சு கொடுங்கடா. அண்ணா
கேட்டா தர போறாங்களா? கேட்கல.
கேட்காம நின்றா அப்படிதான்.
எல்லாம் சாறு தானே வெளியே வந்துருக்கு.
நாலு பணம் இருந்தேன், அருமையாக சாப்பிட்டு.
கத்திவிடா.
அருமையாக எப்படி இருந்தது?
ஏய் ரோஹித், உன் ஃபோனு கூட ரோஹிதா.
சார்ஜ் தான் இருக்குதுல.
சார்ஜ் இல்லை. இது ஏய் இவன் தானே ஒரு நல்லா சாப்பிட்றான்டா.
விக்கி விக்கி பாக்குறானா இல்லையா லைவ்ல?
எப்பா அதை போகிறான், ஒரு சொட்டு கூட விட்டு வைக்க மாட்டான்டா அதில். இந்த பிரவீன் பையன்
என்னய்யா ஒண்ணு கூட இல்லை இப்ப நம்ம இதுல. நம்ம போய் போடலாமா? காலி எல்லாம்
உன் தம்பி தான் வச்சுக்கிறான், அவன்கிட்ட போய் பிடிங்கி சாப்பிட்ரு.
ம், குடி அண்ணன் குடி.
பிஞ்சு வரும் எல்லாத்தையும் அடிடா மொத்தம்.
போட்டு வரேன்.
கத்தி விடுறா. யாருன்னு அதான்.
கொஞ்ச நேரத்தில் ஒன்று கூட இல்லாத மாதிரி ஆகிட்டீங்களாடா. டேய்
ஏய் வச்சிருக்குதுடா.
ஏய் தொட்டமுக்கு ஐட்டு அதில் கட்டுங்கடா. இந்த ஒரு மரத்துல நல்லா சாப்பிட்டு போயிடலாம் நீங்கள். ஆ
என்னடா இது போ உட்காந்துருக்கு.
ஏய் புதுசாக அறுத்து விட்றா போய்.
பார்த்து வர போனா வேண்டாம்.
அட்டா அது என்னது? அது ஒரு கண்ணா? அட்டா ஒரு கண்ணு இம்மா துண்டுல நுங்கு.
இரே
கத்தி விடுறா டேய்.
கண்ணு கட்டியா
இரு நானும் அஞ்சுட்டேன்.
ஏய் சப்பாத்தி களி பயத்தில் சப்பாத்தி களி இருக்கியா? ஏய் மோகனே கத்தி எத்தனை மாதிரியா சப்பாத்தி களி பண்ண இருக்கா பார்க்கலாம்.
ஏய் பழம் இருக்குடா டேய். ஆனால் காஞ்சி போயிருக்குதுடா.
இருக்குதா பழம்?
இருக்குது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது பாரு.
ஏ கத்திட்டாங்கடா.
ஏய் யார் சும்மா இருக்கு? ஒன்றா வீடியோ எடுவா. சும்மா இருக்கிறேன்னா வீடியோ நான் பணம் சாப்பிட போகிறேன்.
நீ விக்கி பாக்குறானா இல்லையா?
விக்கிலாம் பார்க்கல. விக்கி விக்கி கால் பண்ணா ஃபோன்.
போன் இல்லையா?
ஏய்
ஏன் அவன் போன் வச்சிருக்கான், ஃபோன் பண்ண கத்துறா நந்தா. ஏய் ஏய் கத்திட்டு தானே.
சந்தானம் வந்தானுமா?
ஏய் இருடா, நான் உன்னை அடிச்சு ஒன்னு பத்துருவோம். இது
தலா நீ சாப்பிட்டு வந்தானா வீடியோ எடுத்துடா. ஏய் பிரவீனா ஒன்றா வீடியோ எடுக்கிறியா?
நான் எடுக்கிறேன் இது.
வா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏன் ஏய் இருடா. ஏய் ஒன்றா போகலாம் இரு. இந்த வீடியோ எடுத்துன்னு இரு கொஞ்ச நேரம்.
ஏய் வீடியோ நான் என்ன
என்னண்ணா பண்ணுறானே எடுத்துன்னு இரு அப்படியே சும்மா. இந்தா
எல்லாம் எனக்கு செல்ல வச்சுக்கிறேன், நான் எடுக்கிறேன்டா.
சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டேன்னா எடு.
நான் எடுக்கிறேன் சாமி.
வா வா எடுக்கிறான் பாரு.
என்னடா 3 பேர் தான் வந்துக்கிறாங்க வியூஸில்.
நான் உன்னை எடுப்பான் பாரு. யூடியூப் சேனல் ஏய் என்னடா சஞ்சய் சதுர வைக்கிறா?
ஒன்றரை டேய் கையில வச்சல வச்சு சத்துனா நல்லா இருக்காது.
ஏய் அந்த ஒரு கொலை எடுங்க.
ஏய் ஏய் ஏய்
வேணா, நான் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன்.
சத்தியாங்க.
யாரோ 3 பேர் லைவ்ல இருக்கிறாங்க, யாருன்னு தெரில. ஒரு மெசேஜ் கூட பண்ண மாட்டாங்க லைவ்ல. ஏய் ஏன் எனக்கு மட்டும் மெசேஜே வர மாட்டேதா?
யாரா போடுங்க? அண்ணா ஓடவா? யார் போடுங்க? என் அண்ணா காமியா என்ன
தொட்டு கம்பு வச்சுக்கிச்சு. மாற்றிக்க அசால்ட்டாக சாப்பிட்டு போகலாம்.
தலா நீ சாப்பிட்டியா தலா?
ஒரு கொலையா
என்ன தலா வீடியோ எடுக்க சொன்னா எடுக்க மாட்டேற?
மூணு ரெண்டு கோல மூணு கோல செருப்பால் அடிப்பான்.
என்ன தலா?
ரொம்ப துப்புரா ஐயோ
ஏய் ஏய் ஏய்
முடா.
ஏய் கத்தியாங்கடா, கத்தி குடுறா.
டேய்.
சாப்பிட்டா ஒண்ணு கூட சாப்பிட்டீங்கன்னா செருப்பு எதுக்கு மேல அடிப்பான்.
குடா கத்தி விடா, கத்தி விடா.
டா ஏய்
மோன நான் எத்தா கிட்ட என்கிட்ட இங்க பாரு.
நியூஸே போ, யாரும் பார்க்கவே இல்ல.
கத்தாரு கத்தாரு கத்தாரு. 3 பேர் பார்த்தாலே போதுடா. 1 ஹவர்
ஏய் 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 ம் இன்னொரு பாப்பா.
ஏங்க?